பூதான் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது வாலண்டரியா வந்து எப்ப வினோபா பாவே தொடங்கின இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானா என்னோட லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த பூதான் இயக்கம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த தமிழ்நாடு லேண்ட் சீலிங் அப்படின்னு சொல்லும்போது இது எப்ப வந்துச்சுன்னு ஏதாவது டேட் கேட்டா 1960 ஏப்ரல் 6 வந்துச்சு. ஃபர்ஸ்ட் 1961ல இது கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? மொதல் தமிழ்நாடுல தான் இது நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு சொல்றத விட மெட்ராஸ் ஸ்டேட் இது மொத மொத வருது. ஸோ இது ஃபுல் ஃபிளெஜா வந்த டேட் வந்து இங்க சொல்றேன், எழுதிக்கோங்க. ஏப்ரல் 6 1960. ஓகேங்களா? இது முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் நடைமுறைக்கு வந்தது. அந்த உச்ச வரம்பு இவ்வளோ ஏக்கர் அப்படின்னு சொன்னது எப்ப அப்படின்னு கேட்டா 1961. இது அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ மொதல் வந்து ஒரு ஃபேமிலிக்கு 15 ஏக்கர்னு இருந்துச்சு, மேக்சிமம் 15 ஏக்கர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் கொண்ட ஃபேமிலினா 30 ஏக்கர் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும், தமிழ்நாடு ரிலேட்டடா இருக்கக்கூடியது. இதுக்கு ஏதாவது ஒரு கமிட்டி ஏதாவது போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா எஸ், சில கமிட்டிஸ் போடப்பட்டுச்சு. குறிப்பா வந்து TN Srinivasan அவர் தலைமையில ஒரு சில ஆய்வுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஓகேங்களா? அது மட்டும் எழுதிக்கோங்க, ஆய்வுகள். இப்ப இந்த லேண்ட் சீலிங் தமிழ்நாட்டுல மிஸ்யூஸ் செய்யப்படுதா அப்படின்னு கேட்டா நிறைய இடங்கள்ல மிஸ்யூஸ் செய்யப்படுது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நீலகிரி டீ எஸ்டேட் எல்லாம் சொல்லலாம். நீலகிரியில பல தனியார் டீ எஸ்டேட் இருக்கு. அங்கெல்லாம் வந்து இந்த குறிப்பிட்ட நபருக்கு இவ்வளவுதான் அப்படிலாம் இல்லை, எவ்வளோ வேணா வச்சிருக்கிறாங்க. சரியா? சரி, இப்ப இந்த பூதான் இயக்கம் என்றால் என்ன? பூதான் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது வினோபா பாவேயோட இனிஷியேட்டிவ்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ இது வந்து கிஃப்ட் ஆஃப் லேண்ட். பூதான் என்றாலே வந்து இது வந்து அமைதியான வழியில், காந்திய வழியில் இது நடக்கிறது. ஸோ வினோபா பாவே தான் வந்து இதை ஆரம்பிக்கிறாரு. முழுக்க முழுக்க அகிம்சை வழியில் நடக்கக்கூடியது. வினோபா பாவே யாரு அப்படின்னு கேட்டா ஒரு காந்திய வழியில் நடக்கக்கூடிய அகிம்சைவாதி. மொத மொத சத்தியாகிரகம், தனிநபர் சத்தியாகிரகத்தை கொண்டு வந்ததே இவர் தான், வினோபா பாவே தான். ஓகே, கொஸ்டினா கேட்பாங்க. இவருக்கு புனைப்பெயர் ஏதாவது இருக்கான்னு கேட்டா ஆச்சாரியான்னு சொல்லுவாங்க. ஆச்சாரியானா ஆசிரியர்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வினோபா பாவே வந்து போச்சம்பள்ளி அப்படின்னு ஒரு கிராமம், தெலுங்கானா மாநிலம். ஓகேங்களா? தெலுங்கானா போச்சம்பள்ளி எங்க இருக்குன்னா ஹைதராபாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ போச்சம் தெலுங்கானாவில் இருக்கு. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா 1951ஆம் ஆண்டு இந்த பூதான் இயக்கம் தொடங்கப்பட்டது.